ஓர் பைத்தியமே, சொர்க்கம் அதுவென்றே கட்டி வைத்தார்.
நம்ம திவினேஷ் குட்டி கடைசியாக நம்ம விஜய் பாடலை பாடி அனைவர் இடத்துலையும் இடம்பெற்று விட்டார். அவரை பற்றி என்ன சொல்கிறதுனே தெரியல. இது வரைக்கும் பாராட்டி பாராட்டி வேறு வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜட்ஜஸ் சீனிவாசன் சார் சொல்கிறாங்க. அதே போல் சைந்தவி மேமும் பாராட்டுறாங்க. அவ்வளோ சூப்பராக பாடினார் விஜய் பாடலை. நீங்களும் கேட்டிருப்பீங்க. கேட்டிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.